வடதிசைக்கு உரியவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வசீகரத் திருவுருவே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வணங்கினோம் உன் பதமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வறுமையினை ஒழிப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வளமையினை தருபவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வற்றாத நிதியுடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வரதனுக்கே கடன் தந்தாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வரங்கள் பல தருபவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வண்ணமயம் மானவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சிவந்த திருமேனியனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சிரித்த திருமுகத்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சிவனாரின் பக்தனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
செல்வாக்கு மிகுந்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
லக்ஷ்மியின் அருள் பெற்றாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
நல்வாழ்க்கை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஏற்றமுறச் செய்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
எழிலான அழகுடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
எந்நாளும் பணிய வந்தோம் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சாந்த குணம் உடையவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தாமரையில் இருப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மீனாசனம் அமர்ந்தாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மேன்மை பல தருபவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அழகாபுரி அரசனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அடியார் குறை தீர்ப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அபயகரம் அருள்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஆழ்ந்த மெய் ஞானமருள் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அன்பாலே ஆள்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சமயத்தில் உதவிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சங்கடங்கள் தடுப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஸ்வர்ண கிரீடம் தரித்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
முத்து குடை கீழமர்ந்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குபேரப்பட்டின அதிபதி போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குறை தீர்க்க வல்லானே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கல்வியோடு நிதி அருள்வாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கரம் குவித்தோம் மெய் தொழுதோம் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கனகமயம் மானவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ரத்னமங்கல தெய்வமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ரத்தினக்கலணிந்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அமாவாசையில் அருள்வாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஆஸ்திகளின் அதிபதியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பௌர்ணமியில் பலன் தருவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பக்கத்துணை வந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
உழவனுக்கு உதவிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஊழ்வினையை அழிப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
உலக மக்கள் காப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
செழிப்பாக வாழ வைப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மக்களின் மனம் கவர்ந்தாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சிறப்புடனே வாழ வைப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சிந்தையிலே நிறைந்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மலையெனவே நிதியளிப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தயை புரிவாய் தனவானே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தாழ் பணிந்தோம் தயை புரிவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
விஸ்ரவனின் மைந்தனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
யக்ஷகண ரூபனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
செல்வாக்கு அளிப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குள்ளமான வடிவுடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பத்ராவை மணந்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
இலங்கையை ஆண்டவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குன்றாத அருளுடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மாதுளையை கையில் வைத்தாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஸ்வர்ண கலசமுடையவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பொன்மூட்டை தரித்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
எம்மதத்தவர்க்கும் ஏற்றவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வியாழனன்று வழிபடுவோம் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பூரத்தில் பூஜிப்போம் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பூ போன்ற மனமுடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தனதான்யம் தருபவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கையில் கதை உடையவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குதிரை மீது அமர்ந்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குலம் செழிக்க வைப்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
நவநிதியின் அதிபதியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
யஜுர்வேதம் போற்றியவா போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கிளி மீது வலம் வருவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கீர்த்திகளை வழங்கிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வைஸ்ரவண தேவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஏக அக்ஷ பிங்களனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
விலகாது உடனிருப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வெற்றிக்குத் துணை புரிவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கின்னரர்கள் அதிபதியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சைத்ரரத மலரணிவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
உலகோரை உயர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மயூரஜன் பெயருடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மனுஸ்மிருதி புகழும் உன்னை போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பச்சை வண்ண பிரியனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
புராணங்கள் புகழும் உன்னை போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
எள்விதைகள் உனக்களித்தோம் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தர்மபாலன் பெயருடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குபேர கோலம் போடுவோம் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மகாலட்சுமி அருளுடையாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ராவணனின் தமயனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கந்தர்வர்களை ஆள்பவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
நலகுபேரன் தந்தையே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மணிகிரீவனை பெற்றவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
மூன்று கால்களுடையவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
கீரியை கையில் பிடித்தவனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வாஸ்து செய்ய உதவிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குபேர மூலை கதிபதியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அதிர்ஷ்டத்தின் அதிபதியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அதிர்ஷ்டத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
புஷ்பக விமானம் கொண்டாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தந்தேராஸ் நாயகனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பண்டாரி கோவில் அமர்ந்தாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
குஹ்யகர்கள் நாயகனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
வண்ண கோல பிரியனே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
சித்ரா பௌர்ணமி பிறந்தாய் போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
ஜைனர்கள் பணிபவரே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
தொழில் ஓங்கச் செய்பவரே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
பௌத்தர்கள் தொழுபவரே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.
அன்பர் மனம் அமர்ந்தவரே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரா போற்றி போற்றி.